சாமி,
ஏம்மா
வாரத்துக்கு 2 தடவை இந்த சொசைட்டியில் வந்து பால் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுடா.
என்னம்மா கஷ்டம்? காலையில் எழுந்துச்சி வரல என்ன கஷ்டம்?
ஏன் 2 தடவை வரணுமில்ல?
சரி விடு, நான் வேணா வந்து வாங்கிக்கிறேன்.
நான் அதுக்கு ஒரு ஐடியா பண்ணட்டுமா?
ஐடியாவா? என்ன ஐடியா?
ஏ சாமி, நாமளும் ஒரு மாடு வாங்கிட்டா என்ன? நம்ம மாடு வாங்கி வீட்டில் வளர்த்திட்டா பால் வாங்குற வேலை மிச்சம் இல்லை. நாமளும் போய் போய் தினம் தினம் வாரத்துக்கு 2 தடவை போய் பால் வாங்குற வேலை மிச்சமாகும் இல்லை, காசு மிச்சமாகும் இல்லை.
ஓ, மாடு வளர்த்துறது அவ்வளோ ஈஸி. இப்போ செட் இருக்கிறனால மாடு வளர்த்திடலாம் அப்படின்ட்டு. மாடு வாங்க காசு எங்கேருந்து வரும்? நீ ரெண்டாவது மாடு இது பண்ணி அதுக்கு தீவனம் வாங்கி போடணும், அதுக்கு நம்ம ஒவ்வொரு டைம் வரணும், அப்போல்லாம் வரலாம். நீ அதுக்கு அந்த புல்லோ என்னமோ அது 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 போய் வெட்டணும், அது நம்ம எங்கே கிடைக்குன்னு தெரியாது. மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகலினாலும் பரவாயில்ல, அது புல் போடணும், நீ சாணி அள்ளணும், நீ எத்தனை வேலை இருக்குது. பாலை கறக்க தெரியுமா உனக்கு? எனக்கும் தெரியாது. நீ அதுக்கு ஒரு ஆளை போடணும். இத்தனை அலைச்சலுக்கு பேசாமல் வந்துட்டு வாங்கிட்டு போகிறதே பெட்டர்னு எனக்கு தோணுது. நீ வந்து சும்மா சொல்லி விட்றது ஏன் மாடு வளர்க்கலான்னா இது மாடு வளர்க்க அவ்வளோ சாதாரணமாக போச்சா உனக்கெல்லாம்.
ஏ சாமி, கற்றுக்கிட்டு பண்ணிட்டா கிடக்குது. சாணி தானே, நம்ம வீட்டில் தானே இருக்கிறேன், அள்ளிட்டா போகுது.
சாணி அள்ளுறது கரெக்டு. முதல்ல மாடு வாங்குற காசு எங்கே இருக்குது அதை யோசிக்கல. நீ மறுபடியும் தீவனம் வாங்குறதுக்கு இது எத்தனை வேலை இருக்குது. நான் சொல்கிறேன், பால் கறக்க உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது, மாடை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. இத்தனை இருக்குது. நீ வந்து மாடு வளர்க்குறது அவ்வளோ என்ன எல்லாம் அசால்ட்டாக போச்சு. மாடு வள அதை வர இல்லைன்னு எப்படிமா வளர்க்க முடியும்?
ஆமாம் சாமி, மாடு வாங்குற காசு வேணுமில்ல, அதுக்கு தீவனம் புல்லுலாம் வாங்குற காசு வேணுமில்ல. நான் அது யோசனை பண்ணவே இல்லைடா.
அதுதான் இதெல்லாம் யோசிக்கணும். மாடு வாங்குறதுக்கு முன்னாடி, மாடு மட்டும் இல்லை, எதை வாங்குறதுக்கு முன்னாடியும் இதை நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா, நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு யோசிச்சு தான் முடிவே எடுக்கணும். எடுத்தேன் கவுத்தேன்னு எடுத்து என்ன ஆக போகுது? சும்மா மாடு வளர்க்குறது ஆடு வளர்க்குறதுலாம் ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை தான். இப்போவாது புரிஞ்சுதா புரியலையா?
சாமி, நீ சொல்கிறது கரெக்டு தான் சாமி. செலவு தான் அதிகமாகும். பேசாமல் நம்ம எப்பவும் போல் வந்து சொசைட்டிலே பால் வாங்கிக்கலாம்.
A few minutes later.
அம்மா இப்போ எதுக்கு இங்கே எதுக்கு வண்டியை மறுபடியும் நிறுத்த சொன்ன?
ஏன் சாமி, எனக்கு புது ஐடியா ஒன்று வந்திருக்குது.
ஓ, மறுபடியும் ஐடியாவா? என்னம்மா?
இல்லைம்மா, நான்வெஜ் வாங்குறதுக்கு நாம் வாரத்துக்கு ஒருக்கா 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகிறோம்.
சரி,
நம்ம ஊர்லேயும் கடை இல்லை.
அதான் ஒன்றே ஒன்று இருக்குதுல்ல,
அது இன்னும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையே.
அதை எப்போவாவது ஒரு நாள் தான் இருக்குது. சரி, இப்போ அதுக்கு என்ன?
நாமளே ஒரு நான்வெஜ் கடை வச்சா என்ன? ஒரு சிக்கன் கடை ஒன்று வச்சா என்ன?
சிக்கன் கடையா?
ஆ, ஏன் வெட்டினு வாங்கி கோழி வாங்கி நாம அறுத்து வியாபாரம் பண்ணலாமில்ல?
நம்ம எப்படி வைக்க முடியும்? ஏம்மா, நான் சிக்கன் ஃபார்ம் போடுறேன்னு சொன்னது முட்டை கிட்ட வந்தால் நம்மளுக்கு ஆகும் அப்படிங்கிறதுக்காக சிக்கன் ஃபார்ம் போடலான்னு சொன்னேன். இப்போ அதுக்கு எதுக்கு சிக்கன் கடைக்கு அது என்ன சம்மந்தம்?
இங்கே தான் கடை இல்லையே, நம்ம வச்சா நல்ல வியாபாரம் ஆகுமில்ல?
என்ன ஏம்மா அம்மா சிக்கன், எனக்கு சிக்கன் கடை போடுறது என்னமோ அசால்ட்டாக நினைக்கிற. அதை வெட்டி அதெல்லாம் நம்மளுக்கு வெட்டவும் தெரியாது. நீ அதுக்கு மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குதுமா. ஒரு கடை பிடிக்கணும், மறுபடியும் அந்த இதெல்லாம் வெட்டுறதுக்கு என்னமோ மரம், பெரிய மரம் வாங்கணும், அருவா வாங்கணும். நீ எத்தனை விஷயம் இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு வெட்டவும் தெரியாது, க்ளீன் பண்ணவும் தெரியாது. நான் இது நம்ம கோழி வளர்த்தாவே வந்து நம்மளுக்கு ஏதாவது வேணும்னு வெட்டுறதுக்கு வேணும்னாலும் மறுபடியும் நம்ம அந்த கோபி போய் தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு வரணும். இதில் வேற ஏன் இன்னொன்று, இந்த கிராமத்தில் கடை இல்லைன்னா இங்கே யாரும் வாங்குறக்கு ஆள் இல்லைன்னு அர்த்தம் தான்.
ஆம்.
முதல்ல அது நம்மளுக்கு தெரியணும்.
ஓ
அது தெரியாமல் நம்மளே வந்து மறுபடியும் இங்கே கடையை போட்டு அப்புறம் யாரும் வாங்குறக்கு ஆள் இல்லாமல் போட்ட பணமெல்லாம் நஷ்டமாயிடுச்சுன்னு வைய.
ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான் சாமி.
நீ தயவுசெய்து சொல்கிறேன், வீடு போய் சேர்ற வரைக்கும் நீ இப்போ எனக்கு ஐடியா அப்படிங்கிற பேச்ச தயவுசெய்து விட்டுரு.
ஆ.
உன் ஐடியா அப்படியே குழி தோண்டி போச்சுட்டு கம்முன்னு வண்டியில் வந்து ஏறுவா.